Koo Koo TV.
Krishnagarh அப்படின்ற ஒரு ஊருடைய ராஜா ரொம்ப நல்லவரா தான் இருந்தாரு. ஆனா அவருக்குள்ள ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சா. அவர் கலைஞர்களை அவருடைய இடத்துக்கு வர சொல்லி அவங்கள குறை சொல்லி அவங்கள திட்டுவாரு. ராஜா உத்தம் சிங் 12-13 வயசுல இருக்கும் போதுல இருந்தே இந்த பழக்கம் அவருக்கு ஆரம்பமாயிடுச்சா. ஒரு தபலா வாசிக்கிறவருடைய இசைய அவர் கேட்டாரு. அவருடைய தாளத்தால அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னையே அறியாம ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா ஒரு ராஜகுமாரனா இருந்துகிட்டு எல்லாருக்கும் முன்னாடி ஆடலாமா? அங்க இருந்தவங்க எல்லாம் அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால அப்ப இருந்தே எல்லா கலைஞர்களையும் பார்த்து அவர் திட்ட ஆரம்பிச்சாரு, அவங்கள குறை சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் அப்படிதான் ராஜாவுடைய சபைக்கு ஒரு புல்லாங்குழல் வாசிக்கிற ஒருத்தர் வந்தாரு. அவர் ரொம்ப அழகா வாசிச்சாரு. உத்தம் சிங்குடைய நாய் இத கேட்டு குலைக்க ஆரம்பிச்சது. உத்தம் சிங்க்கு புல்லாங்குழல் வாசிச்சது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா அவரால எப்படி அவருடைய பழக்கத்தை மாத்திக்க முடியும்?
இதெல்லாம் ஒரு ராகமா? கொஞ்சம் கூட நல்லா இல்ல. மன்னிச்சுங்க மகாராஜா, உங்களுக்கு என்னுடைய இசை பிடிக்கலன்னும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இங்கிருந்து இப்பவே போயிடு. திரும்ப நீ இங்க வரவே கூடாது.
புல்லாங்குழல் வாசிச்ச அந்த நபர் ரொம்ப சோகமா அந்த சபையை விட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ராஜாவுடைய சபைக்கா லலித் அப்படின்ற பேர்ல ஒரு சிற்பி வந்தான். லலித் அக்கம் பக்கத்துல இருந்த நிறைய நாடுகள்ல தன்னுடைய சிற்பக்கலையால ரொம்பவே பிரபலமா இருந்தான்.
வணக்கம் மகாராஜா. வணக்கம் மகாராஜா. இவர்தான் லலித். இவர் ஒரு சிற்பியா இருக்காரு. ஓ, நான் உங்களுடைய கலையை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய கலை நல்லா இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நான் உன்னுடைய திறமைய பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இருக்கிற ஒரு சிலைய உருவாக்க முடியுமா சொல்லு? கண்டிப்பா மகாராஜா, எனக்கு ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. பார்க்கறதுக்கு உங்களை மாதிரியே இருக்கிற ஒரு அழகான சிலைய உருவாக்குறேன். சரி, இப்பத்திலிருந்து ஒரு மாசம் கழிச்சு நாம ரெண்டு பேரும் சந்திக்கலாம்.
லலித் தன்னுடைய வேலைய செய்ய ஆரம்பிச்சிட்டான். பார்க்க ராஜா மாதிரியே இருக்கிற ஒரு அழகான சிற்பத்தை அவன் உருவாக்குனான். சிலையுடைய வேலை கிட்டத்தட்ட முடிகிற நிலைமையில இருந்துச்சா.
ஐயா, உங்களுடைய சிலை ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஆனா என்ன ராம்தாஸ்?
இந்த ராஜா உத்தம் சிங் கொஞ்சம் வித்தியாசமானவர்னு கேள்விப்பட்டேன். இவருக்கு கலைஞர்களை அவமானப்படுத்துறது ரொம்ப பிடிக்குமா? இது வரைக்கும் யாரும் என்னை அவமானப்படுத்தினது கிடையாது. இவரும் அவமானப்படுத்த மாட்டாரு. இவருக்கும் என்னுடைய கலை ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன் ராம்தாஸ்.
ஒரு மாசம் கடந்து போயிடுச்சா. லலித் தன்னுடைய சிலைய எடுத்துக்கிட்டு ராஜாவுடைய சபைக்கு போனாரு. சிலைய மூடி வச்சிருந்த துணியை எடுத்ததும் அந்த சபையில இருந்த எல்லாருமே அந்த சிலைய பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அது பார்க்க அப்படியே உத்தம் சிங் மாதிரியே இருந்துச்சு.
அடடா, பாக்கறதுக்கு என்ன மாதிரியே அழகா இருக்கு.
ராஜா உத்தம் சிங்க கூட சிலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததா. ஆனா அவரோட பழக்கம்
நல்லா தான் இருக்கு, ஆனா பாக்கறதுக்கு என்ன மாதிரி இல்ல. மகாராஜா, இது கொஞ்சமாவது என்ன மாதிரி இருந்திருந்தா என்னுடைய நாய்க்கு கண்டிப்பா அடையாளம் தெரிஞ்சிருக்கும். இங்க பாத்தியா, என்னுடைய நாய் மோதி அமைதியா இருக்கான். பாக்கறதுக்கு என்ன மாதிரியே இருக்கிற சிலைய நீ உருவாக்கி இருந்தா, மோத்திக்கு அடையாளம் தெரியுற மாதிரி நீ சிலைய செஞ்சிருந்தா நான் உனக்கு 1000 பொற்காசுகள் கொடுக்க தயாரா இருக்கேன்.
லலித்க்கு ராஜாவுடைய எண்ணம் புரிஞ்சிருச்சு.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடுங்க, நான் என்னுடைய தப்ப சரி பண்ணிக்கிறேன். சரி, நாளைக்கு நான் திரும்பவும் இந்த சிலைய பார்க்கறேன்.
லலித் சிலைய வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தான். அவன் ராஜாவுடைய காலுக்கு பக்கத்துல ரொம்ப ருசியான ஒரு சாப்பாடு பொருளை வச்சுட்டான். அடுத்த நாள் லலித் சிலையில இருந்த துணியை எடுத்ததும் அங்க இருந்த நாய் ஓடி வந்த அந்த சிலைய நக்க ஆரம்பிச்சதா. ராஜா உத்தம் சிங்க்கு எதுவுமே புரியல. ஆனா லலித்துடைய யோசனை நல்லா வேலை செஞ்சது. ராஜா உத்தம் சிங் தன்னுடைய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப தப்புன்றத உணர்ந்தாரு. ஆனா அவரால இப்ப என்ன செய்ய முடியும்?
சரி, இப்போ இது பார்க்க என்ன மாதிரி தான் இருக்கு. மந்திரியாரே, லலித்துக்கு கொடுக்க வேண்டிய 1000 பொற்காசுகளை கொண்டு வந்து கொடுங்க.
லலித்க்கு 1000 பொற்காசுகள் கிடைச்சிருச்சா. அப்புறம் ராஜா உத்தம் சிங்க்கும் ஒரு நல்ல பாடமும் கிடைச்சதா. ஒருத்தவன் 8 அடி பாஞ்சான்னா இன்னொருத்தவன் 16 அடி கண்டிப்பா பாய்வான்.
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo TV.